மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம், ஆங்கில மாத பலன்கள் பார்க்குறோம். அதை தவிர பார்த்தோம்னாக்க குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாமே பார்க்குறோம். இப்போ அந்த வரிசையில் சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். அது என்ன சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்? கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். எப்போலேருந்து வக்ரகதியில் இருந்தார் அப்படின்னாக்க 2/7/2025 புதன்கிழமையிலேருந்து அவர் வக்ரகதியில் ஆனார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க செயலற்ற தன்மையில் இருந்தார் சனி பகவான். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பத்தில் செயலற்று இருந்தார் சனி பகவான். நாம் இப்போ இது எல்லாமே பார்க்குறது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்குறோம். திருக்கணிதப்படி மாறுமா? திருக்கணிதப்படி மாறும். அதனால் நாம் பார்க்குறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்போ அந்த இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. இத்தனை நாள் சைலண்ட்டாக இருந்தார், இனி வயலண்ட்டாக மாற போகிறாரு. அப்போ சைலண்ட்டு வயலண்ட்டு என்ன சாமி பயமுறுத்தி விடுறீங்களே சைலண்ட்டு வயலண்ட்டுன்னு? ஆமாம், செயலற்ற தன்மை. கார் இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி இத்தனை நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி பிடிச்சா 6/3/2026 வருடம் அதிரடி ஆஃபர் தான். சாமி ஆஃபர் கொடுப்பாரா ஆப்பு வைப்பாரா? கொஞ்சம் தயவுசெய்து நல்லா சொல்லிடுங்க சாமி. கண்டிப்பாக சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஒரே ஒரு கிரகம் தான், நவகிரகத்தில் ஒரே ஒரு கிரகத்துக்கு தான் ஈஸ்வர பட்டம், அதுதான் சனீஸ்வரன். ஏன் அப்படின்னாக்க, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்ட நல சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் அமைக்கினவர். தனி தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது, குறைக்கலாமே தவிர தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஆரம்பமாகுது. எப்போ சாமி ஆகுது, எத்தனை நாள் அவங்க இருக்கிறாங்க? 17/11/2025.
அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. வக்ரம் நிவர்த்தி அப்படின்னாக்க அவர் ஃபுல் பிளட்ஜில் வேலை செய்ய போகிறாரு. 138 நாள் வேலை இல்லாமல் சைலண்ட் மோடில் இருந்தார். அவர் வேலையை ஆரம்பிக்க போகிறாரு. வேலையை ஆரம்பித்தா அதிரடி ஆட்டம் அத்தனையும் ஆரம்பமாகுமா? ஆகும். சரி, அவர் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 6/3/2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரையிலும் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. போகிற நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்க, ஏற்கனவே அஷ்டமத்த சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனியில் படாத பாடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கூடவே ராகு பகவானும் அதே கும்பத்தில் சேர்ந்துருக்காரு. ஒரு சனி பகவான் கொடுக்கறதையும் ஒரு சனி பகவான் கெடுக்கிறதையும் பார்த்துருக்குறோம். இப்போ ரெண்டு சனி பகவான் அங்கே இருக்கிறதுக்கு சமானம். அப்போ இந்த காலகட்டங்கள் 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த கடன் வாங்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். நீங்கள் வாங்கின கடனை கொடுக்க முடியாத காலகட்டங்கள் இருக்கும். யாருக்காவது ஜாமீன் ஜவாப் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுவும் சிக்கலில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செயல்படணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, சனி பகவான் ஒரு சனி பகவானாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு சனி பகவானாக இருக்கார். இதுக்கு நடுப்புற பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இதுவரையிலும் சனி பகவானை குருவுடைய பார்வையில் இருந்தார். மூணாம் இடமான மிதுனத்தில் இருந்த குரு சனி பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏற்கனவே சனி பகவான் அங்கே வக்ரத்தில் இருந்தார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, அதிசாரம் வாங்கி அவரும் கர்க்கடகத்துக்கு வந்துட்டார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க 21/12/2025 வரையிலும் அதிசாரத்தில் இருப்பார். 8/10/2025லேருந்து 21/12/2025 வரையிலும் குரு அதிசாரத்தில் இருக்கிறாரு. அதிசாரத்தில் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க கர்க்கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கார். அவர் பலம் பெற்றுட்டார். ஆனால் குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு இல்லாதனால இத்தனை நாள் குரு பகவான் கட்டுப்படுத்தி வச்சிருந்தார். எந்த சனி பகவானை கட்டுப்படுத்தியிருந்தார்? வக்ரமான சனி பகவானை குரு. எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்போம். சனி பார்த்த இடம் மற்றும் நின்ற இடம் பாழ், அதாகப்பட்டது பிரச்சனைக்குரிய இடம். சனி நின்ன இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். சனி பகவான் பார்த்த இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை உடையவர். அவரை இத்தனை நாளாக குரு பகவான் வேண்டாம் உற்று அப்படின்னு சொல்லி தன்னோட பார்வைக்கு நேராக வச்சிருந்தார். 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையில் வச்சிருந்தார். அதனால் அவர் ஏற்கனவே வக்ரமும் ஆகி போயிட்டார், செயலற்ற தன்மையில் ஆகி போயிட்டார், குரு பார்வையில் இருந்தார். அதனால் கடந்த 138 நாளும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே 12 ராசிக்காரங்களுக்குமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் இனிதான் பிரச்சனை ஆரம்பம். ஏன் அப்படின்னாக்க ஏற்கனவே ராகு அங்கே இருக்கார், கூட சனி பகவானும் இருக்கார், குரு பார்வை இல்லாமல் இருக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தோம்னாக்க அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு, அர்த்தாசிரம சனி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசிக்காரங்களுக்கு, கும்ப ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி. இவங்க எல்லாருமே படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க டிசம்பர் 2023லேருந்து. அப்போ இந்த பிரச்சனைகள் நடுப்புற ஓஞ்சிருந்துச்சு 138 நாள். திருப்பி சனி பகவான் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறாரு. அதிரடி ஆட்டம் ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னாக்க அவரை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அவருடைய வீரியத்தை குறைக்கக்கூடியவங்க 2 பேர். யாரு அப்படின்னாக்க எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க 2 பேரை இந்த 17/11/2025லேருந்து 6/3/2026 வரலும் கெட்டியாக எல்லா ராசிக்காரங்களும் பிடிச்சிக்குங்க. என்ன சாமி யாராலையுமே கட்டுப்படுத்த, அவருடைய தகப்பனான சூரியனாலையும் கட்டுப்படுத்த முடியாது, அவருடைய குழந்தையான மாந்தியினாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இவரை சனியை கட்டுப்படுத்தக்கூடியவங்க அப்படின்றது 2 பேர், எம்பெருமான் விநாயகர் மற்றும் எம்பெருமான் ஆஞ்சநேயர். சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இப்போ ஒரு சில பேருக்கு ராசி ராயில உள்ளவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லாதவங்களுக்கு எந்தெந்த கோயில்களில் போயிட்டு எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இதை தவிர நான் இப்போ ஒரு மூலமந்திரம் சொல்கிறேன். இதை எல்லா ராசிக்காரங்களும் சொல்லலாமா? சொல்லலாம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். மந்தக்காரகன் மெல்ல செல்லும் கிரகம், அவர் கால் ஊனமானவர், மெல்ல செல்லும் கிரகம். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை எல்லா ராசிக்காரங்களுமே காலையில் குறைஞ்சபட்சம் 8 ட்ரிப்பு சொல்லணும். அது என்ன சாமி 8 கணக்கு அப்படின்னாக்க, நியூமராலஜி படி சனி பகவானுடைய எண் 8. பார்த்தீங்க அப்படின்னாக்க பெரும்பாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க 8 எண் தொடர்புடையது வாங்க மாட்டாங்க. பட் ஆந்திராவை சேர்ந்தவங்களும் கர்நாடகா சேர்ந்தவங்களும் 8 வாங்குவாங்க. அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு இந்த சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுப்பாருன்றதை பார்க்கலாமா? அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்னென்ன பலன் தரப்போகுது? சாமி, ஏற்கனவே 7ல் சனி வக்ர நிவர்த்தியினால் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோம். எத்தனை நாள் இருந்தோம்? 138 நாள் இருந்தோம். 2/7/2025லேருந்து 17/11/2025 வரையிலும் சந்தோஷமாக இருந்தோம். இப்போ சந்தோஷத்துக்கு மேலும் கூடுமா இல்லை பிரச்சனை குறையுமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனை கூடக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன் அப்படின்னாக்க உங்களுடைய ராசியில் ஏற்கனவே கேது பகவான் இருக்கார். கேது அப்படின்னாக்க நுண் கிருமிகள், நுண் அதிபதி. அதனால் நேத்திர பாதிப்பு, நேத்திரம்னாக்க ஒளி கொடுக்கக்கூடிய கண்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நேத்திர உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நுண்கிருமிகள்னால் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்கரத்தில் இருந்ததுனால, செயலற்ற தன்மையில் இருந்ததுனால உங்களுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு, நேத்திரத்தில் உபாதை இல்லாமல் இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிநாதனான சூரியனுடைய பையனான சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு தன்னுடைய பார்வையை சத சப்தமமாக உங்களுடைய ராசிக்கு செலுத்துகிறாரு. உடல்நல தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னாக்க உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நேத்திர உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது பட்டது சிறுநீரக உறுப்புகள்லையும் பிறப்புறுப்புகள்லையும் பின் உறுப்புகள்லையும் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்பு மஜ்ஜை ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் ராசிக்கு 11ல் இருந்த குரு வக்கர அதிசாரம் வந்து 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். பொருளாதாரத்தில் சறுக்கல்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ பொருளாதாரத்தில் பிரச்சனை வந்துருச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனையுடைய வீரியம் இன்னும் கூடுமே தவிர குறையாது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு விசேஷ பார்வை உண்டு. அந்த விசேஷ பார்வை அப்படின்றது அவருடைய மூணாம் பார்வை. மூணாம் பார்வையாக அவர் எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான மேஷத்தை பார்க்குறாரு.
நம்ம ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 9ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உயர்கல்வி ஸ்தானம் மற்றும் புகழ் ஸ்தானம். அப்போ இந்த சனி பகவான் வக்ரத்திலேருந்து நிவர்த்தி ஆகி உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வியில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு மற்றும் ஐபிஎஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு எழுதக்கூடிய அன்பர்கள் மற்றும் பிஹெச்டி எழுதக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் மெமரி பண்ணுறதோட 1க்கு 10 ட்ரிப்பு எழுதி எழுதி பழகுங்க. இல்லை அப்படின்னாக்க எக்ஸாமுக்கு போகிற டயத்தில் உங்களுடைய பேப்பரே பிளாங்காக தெரியும், மைண்டே பிளாங்காக போயிடும். இதை தவிர பார்த்தோம்னாக்க அரசு தொடர்புடைய பதவி வகிக்கக்கூடிய மேலதிகாரிகளுக்கு அரசியல்வாதிகளால் தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்களால அவ பெயர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அரசுனால பிரச்சனைகள், அதாவது கவர்மெண்ட்னால லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் அத்தனையும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆக இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது மிக மிக எச்சரிக்கையாக செல்வது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். 7ல் சனி அப்படின்றது கண்டக சனி அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்கிறோம். அதனால் வண்டிகள் மூலியமாக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டிகள் மூலியமாக சில விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ எங்கே புறப்படுறோம் அப்படின்னாலே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புறப்பட்டுட்டோம் அப்படின்னா சிறப்பாக இருக்கும். அதோடு இன்னும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது சிறப்பு. இண்டிவிஜுவலாக நீங்களாக டிரைவிங் பண்ணிட்டு போகிறதோட பொது போக்குவரத்தான காரு, பஸ்ஸு, ட்ரெயின் இதை மாதிரி பொது வாகனங்களில் போகும்பொழுது ஒருத்தருடைய ராசிக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் அதில் வரக்கூடிய மற்ற ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வண்டி வாகனங்களை சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் வண்டி வாகனத்தை எதவா ஓட்டுங்க, அரசு சொல்லக்கூடிய சட்ட விதிகளை பயன்படுத்துங்க. அதே போல் கடைபிடிங்க, ஹெல்மெட் போட்டு போங்க. ஏன்னா கெண்டச்சனி என்ன சாமி இப்படி பயமுறுத்தி விட்டுட்டே இருக்கீங்க. உண்மை எப்பொழுதும் கசக்கும், ஆனால் அதுதான் உண்மை. அதே போல் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வைக்காதீங்க. யாரு கூடயும் வாதம் விதாண்டாவாதம் செய்யாதீங்க. சொல்கிறதுக்கு கீழ்ப்படியை கற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக கட்டளையிடும் பதவி உங்களுக்கு வருமா? வரும்.
சரி, இதை தவிர இந்த சனீஸ்வர பகவானுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி மாத்ருஸ்தானம், வண்டி வாகனஸ்தானம், இது எல்லாமே இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தாயாருடைய உடல்நிலையில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகள், பொருளாதார விரயங்கள் எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய தாயாருக்கு ஒரு சின்ன உபாதை அப்படின்னா கூட உடனடியாக உங்கள் குடும்ப டாக்டரை பாருங்கள். ஏன்னா அது மேஜர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானோட 7ல் இருந்துக்கிட்டு அவருடைய பார்வை 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனைகளோட வீரியம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களை பொறுத்தளவுக்கு மாத்ருவோடைய உடல் நலத்தில் ரெண்டு கண்டிஷனே வேண்டாம், ரெண்டு டாக்டரோட ஒப்பீனியனே வேண்டாம், உடனடியாக பாருங்கள். இந்த உடனடியாக பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்க பொருளாதார விரயங்களும் தடுக்கப்படும் மற்றும் மாத்ருவோடைய உடல் நலத்தில் தொந்தரவுடைய வீரியமும் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ சரணாகதி ஆகணும். யார்கிட்ட சரணாகதி ஆகணும்? எந்த கிரகத்தினால நமக்கு பிரச்சனையோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையுது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் வச்சுங்களேன். உங்களுக்கு எனக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன். நான் சாரி அப்படின்றேன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? That's okay அப்படின்னு போகிறீங்க. இது ஹியூமன். அதே ப்ராப்ளம் பண்ணக்கூடிய கிரகங்கள்கிட்ட நாம் சரணாகதி அடையணும். எந்த கிரகத்தில் எந்த கோயிலில் சாமி சரணாகதி அடையலாம் அப்படின்னாக்க, சென்னை மேற்கு மாம்பலத்தில் வட திருநள்ளாறு அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது. அங்கே சனீஸ்வர பகவான், ஆஞ்சநேய பகவான், விநாயக பகவான் தனித்தனி சன்னிதானம் இருக்குது. இந்த வட திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் போயிட்டு அங்கே உள்ள விநாயகருக்கு ஒரு அபிஷேகம், எம்பெருமான் ஆஞ்சநேயருக்கு ஒரு அபிஷேகம், எம்பெருமான் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம். என்ன சாமி அப்படின்னாக்க, சனியை தன்னுடைய தகப்பனான சூரியனாலேயே கட்டுப்படுத்த முடியாது. சனி பகவானை கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எம்பெருமான் விநாயகர் மற்றும் எம்பெருமான் ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேருக்குமே தனி சன்னிதானம் கொண்ட இடம் அந்த வட திருநள்ளாறு சனீஸ்வர பகவான். அது எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு மாம்பலத்தில் இருக்குது. அப்போ ஒரு சனிக்கிழமையில் போயிட்டு 3 பேருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிக்கிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு அங்கே மாம்பழத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது, எனக்கு ஏதாவது லோக்கலில் இருக்கிற மாதிரி ஏதாவது பலன் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதேனும் ஒரு விநாயகர் கோயிலுக்கு போங்க. போயிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை மற்றும் அந்த சன்னிதானத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனி ஹோரையான 6 to 7 ஒரு எள் தீபம் 9 முறை பிரதட்சணம். அந்த மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு தயிர் சாதம் பண்ணி பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க, நேவேத்தியம் பண்ணி. எப்பொழுதுமே சொல்லக்கூடியது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படின்ற ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி அந்த தயிர் சாதத்தை பண்ணியோ அல்ல எள் சாதத்தை பண்ணியோ எம்பெருமான் சனீஸ்வர பகவானுக்கு நேவேதனம் பண்ணி அதை வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. அதே போல் நம்ம உங்களுடைய ஏரியாவில் இருக்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை, கால் செருப்பு, அதே போல் அவங்களுக்கு தேவையான உணவு பதார்த்தங்களை கொடுக்கலாம். என்னென்னு கேட்டிங்கனாக்க, சனி பகவான் அப்படின்னாலே உழைப்புக்கு அதிபதி. அந்த உழைப்புக்கு அதிபதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு தன்னுடைய உடல் உழைப்பை பண்ணக்கூடியவங்க தூய்மை பணியாளர்கள். அப்படி ஏற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு பாத அணி வாங்கி கொடுக்கலாம், கைக்கு க்ளவுஸ் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் அவங்களுடைய காலை நேர உணவு, மதிய நேர உணவு, இரவு நேர உணவுக்கு உணவும் வாங்கி கொடுக்கலாம். இந்த உணவு கொடுக்கும்பொழுது வயிறு வாழ்த்தும். அந்த வயிறு வாழ்த்தும் போது நாம் செய்யக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலில், அது ஈஸ்வரன் கோயிலாக இருந்தாலும் சரி, விநாயகர் கோயிலாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் கோயிலாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் கோயிலாக இருந்தாக்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வெண்ணெய் வாங்கி ஆஞ்சநேயருடைய மாரில் சாத்துங்க. அவர் மனம் குளிரும்போது அவர் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுவார். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகருக்கு ஒரு அர்ச்சனையும் ஒரு விடலைக்காயும், அதாவது சூறைக்காயும் போட்டுக்கிட்டு வாங்க. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இரும்பு சம்பந்தப்பட்ட, அதாப்பட்டது சனி பகவானை நாம் என்ன சொல்லுவோம், முடவன் கிரகம், ஊனமுற்ற கிரகம் அப்படிம்போம். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ஊனமுற்ற குழந்தைகளுக்கு இந்த கைத்தடி மற்றும் காலுக்கு உண்டான புதிய கால்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் தீருமா? தீரும். எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது இது. சாமி இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லியே 8 முறை, எந்த டேட்லேருந்து 17/11/2025 6/3/2026 வரையிலும் ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத், இதை டெய்லியே சூரிய உதயத்துக்கு முன்னாடி 8 8 ட்ரிப்பு செல்லுங்க.
அடுத்தது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த தூய்மை பணியாளர்களுக்கு குறைஞ்சபட்சம் சனிக்கிழமை சனிக்கிழமையாவது ஒரு அன்னதானம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இது எல்லாம் பண்ணும்பொழுது அந்த சனீஸ்வர பகவான் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெடு பலன்களின் தன்மையை குறைப்பார். அப்போ மொத்தத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலமாக 85 விழுக்காடு பலன் கொடுக்குமா? பலன் கொடுக்கும். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.